நீதிமன்றத்திலே பிரதேச சபையினுடைய அனுமதியின்றி அந்த வளைவு கட்டடம் அமைக்க ஆரம்பிக்கப்பட்டது என்று குற்றஞ்சாட்டி வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டிருப்பது. இந்த வழக்கிலே இன்றைய தினம் பிரதேச சபையின் சார்பிலே ஜனாதிபதி சட்டத்திற்கு நிசாம் காரியப்பர் ஆஜராகியிருந்தார். கோயில் நிர்வாகிகள் சார்பிலே நான் என்ற சார்பில் சட்டத்திலும் ஆஜராகியிருந்தோம். இதிலே இரண்டு சமூகங்களும் சுமூகமாக வாழ வேண்டும் என்பதை கருத்திலே கொண்டு இரண்டு சமூகங்களுக்கிடையிலேயும் ஒரு இணக்கப்பாடு ஏற்படுவதற்காக வழக்கு ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அந்த இடைப்பட்ட காலத்திலே இரண்டு சமூகங்களும் சேர்ந்து பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர முடியுமாக இருந்தால் தாங்கள் இந்த அனுமதியை கொடுப்பதிலே தங்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லை என்று பிரதேச சபையினர் சொன்னார்கள். ஆகையினாலே அடுத்த தவணைக்கு முன்னதாக இரண்டு சமூகங்களும் சேர்ந்து இதை எப்படியாக தீர்த்து கொள்வது என்பதை குறித்து ஆராய்ந்து ஒரு இணக்கப்பாட்டை எய்வதற்கான முயற்சி ஒன்று மேற்கொள்ளப்படும்.